நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய விஸ்வகுரு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் ராஜஸ்தான் மாநிலம் பிகனேரியில் பாரத மாதாவினுடைய சேவகனாக இந்த மோடி நிமிர்ந்து நிற்கிறேன். மோடி நிதானமானவன், ஆனால் மோடியினுடைய ரத்தம் கொதித்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மோடியின் உடம்பில் ரத்தம் ஓடவில்லை, மாறாக அதற்கு பதிலாக சிந்தூர், அதாவது குங்குமம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அதற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மிக அழகாக பதிலடி கொடுத்திருக்கிறார். எனவே கேமராவை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு ரத்தம் கொதிக்கிறது என்றால் எப்படி? ஒரு பாகிஸ்தான் ஒரு வெற்று அறிக்கையை தீவிரவாதிகள் குறித்து பதிவு செய்திருந்தால் அந்த பதிவை எப்படி நீங்கள் நம்பினீர்கள்? அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்புடைய கட்டளைக்கு எப்படி நீங்கள் அடிபணிந்தீர்கள்? இந்தியாவுடைய மனசாட்சியை எப்படி விற்றீர்கள் என்று கேட்டிருக்கிறார். ஏனென்றால் இந்த போரை நிறுத்தியது யார் என்ற அந்த சந்தேகம் இன்றைக்கு வரைக்கும் தெளிவுபடுத்தப்படவே இல்லை. இது பற்றி நாடாளுமன்றத்தை கூட்டுங்கள் என்று எதிர்க்கட்சிகளும் சொன்னாலும் இதுவரைக்கும் அதை கூட்டவே இல்லை. ஏனென்றால் போர் நிறுத்தம் என்பதை முதலில் அறிவித்தது அமெரிக்கா, பாகிஸ்தானோ இந்தியாவோ கிடையாது, இல்லை இந்தியாவோ பாகிஸ்தானோ கிடையாது. பிறகுதான் இவர்கள் அறிவிக்கிறார்கள். எந்த அடிப்படையில் இந்த போரை நிப்பாட்டினீர்கள் என்று சொல்லும்போது அதற்கும் ட்ரம்பே விளக்கம் சொல்லுகிறார். எவ்வளவு அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் அவர். நாங்கள் வர்த்தக ரீதியான உறவை துண்டிப்போம் என்று சொன்னோம், அதனால் நாங்கள் போரை நிறுத்திட்டார்கள் என்று அவர் சொல்லுகிறார். நீங்கள் அதற்கு குறித்த ஒரு முழுமையான விளக்கத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய இறையாண்மை, நாங்கள் ஒன்றும் பாகிஸ்தானை வந்து நீங்கள் போர் தொடுக்க வேண்டாம் என்று எந்த இந்திய முஸ்லீமும் சொல்லவில்லை. நாங்கள் மாறாக உங்களுக்கு துணையாக தான் இருந்தோம். நடக்கட்டுமே போர். பழனி பாபா சொன்னது போல அவன் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தால் இந்திய படைபலத்தை திரட்டி கொண்டு போய் அடியுங்கள், பதிலடி கொடுங்கள், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போரை நிறுத்தி விட்டீர்கள், போர் நின்று விட்டது. அது குறித்த நிகழ்வுகள் நடந்தது. பீகார் தேர்தலை மனசிலே வைத்துக் கொண்டு இப்பொழுது போய் ராஜஸ்தானில் கத்தி கொண்டிருப்பதிலே என்ன நியாயம் இருக்கிறது? சரி, அப்படியே உங்கள் ரத்தம் கொதித்தால் நீங்கள் சவுதி சென்று விட்டு வேகமாக திரும்பி வந்தீர்கள் அல்லவா? அமீரகம் சென்று விட்டு நீங்கள் பாதிக்கப்பட்ட அந்த மாவட்டத்துக்கு போனீர்களா? பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போனீர்களா? பீகார் நிதிஷ்குமாரோடு பீகாரிலே போய் தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்றுக் கொண்டிருந்தீர்கள். ஏன் அப்போது கொதிக்காத ரத்தம் இப்போது ராஜஸ்தானில் கொதிக்கிறது? போர் நடவடிக்கையில் எந்த அடிப்படையில் சீராக நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? முதலில் முழுமையான விளக்கம் வேண்டும். வந்து இங்கே தாக்குதல் நடத்தியவர்கள் மீது எத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டது? பாகிஸ்தான் மேலே எடுக்கப்பட்டது இருக்கட்டும், ஆனால் அந்த தீவிரவாதிகள் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள், எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்? இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை எங்கே எந்த இடத்திலே பெற்றுக் கொடுத்தீர்கள்? இதற்காக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எவ்வளவு எளிமையாக திறமையாகவும் கையாள வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்தை கூட்டச் சொல்லுகிறார். அந்த நாடாளுமன்றத்திலே ஆபரேஷன் சிந்தூர் குறித்த முழு விளக்கத்தையும் பதிவு செய்ய வேண்டியது இந்திய நாடாளுமன்றத்திற்கும் இந்த நாட்டினுடைய பிரதமருக்கும் அமித்ஷாவுக்கும் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முதலில் வெறுமேனும் மேடைகளில் பேசுவதற்காகவும் உங்களுடைய அரசியல் லாபத்தை தேர்தலில் அறுவடை செய்து கொள்வதற்காகவும் சிந்தூரை பயன்படுத்த வேண்டாம். அங்கே ரத்தம் சிந்தியவர்கள் இந்தியர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே உங்கள் தேர்தல் அறுவடைக்காக இந்த நாட்டினுடைய இறையாண்மையை அடகு வைக்காதீர்கள். முதலில் இந்த போர் நிறுத்தப்பட்டதனுடைய பின்னணியில் யார் இருக்கிறார் என்பதை நாடாளுமன்றத்தை கூப்பிட்டு வெளிப்படுத்த வேண்டிய அவசியமும் கட்டாயமும் உள்துறை அமைச்சருக்கும் இந்த நாட்டினுடைய பிரதமருக்கும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். மிக அழகாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த கேள்வியை வைத்திருக்கிறார். அவர் அழகாக கேட்டிருக்கிறார். அது எப்படி கேமரா முன்னாடி மட்டும் உங்கள் ரத்தம் கொதிக்கிறது, வீணான பேச்சுகளை தவிர்த்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கார். இதைவிட நல்ல அறிவுரையை இந்த நாட்டின் பிரதமருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்ல முடியாது என்பது என்னுடைய செய்தி. நன்றி.